Hello guys, Namaste. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே நம்ம ஒரு வாழ்க்கை அப்படின்ற அந்த பயணத்தில் எல்லாருக்குமே ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஆரோக்கியமாகவும் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைய கனவுகள், நிறைய விஷயங்கள் நம்ம நினைப்போம். ஆனால் நம்மளை சுற்றி அதிகமான நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி சரி செய்வது, நம்ம அந்த நெகட்டிவிட்டியை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி வந்து கண்டறியலாம் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய பாசிட்டிவான எனர்ஜியை நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சுற்றி வந்து பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும், நம்மளும் நல்லதாகவே யோசிக்க ஆரம்பிப்போம். ஆனால் சில நேரங்களில் வந்து நம்மளோட வாழ்க்கை அப்படின்ற பயணத்தில் இன்பம் துன்பம் அப்படின்றது கலந்தே இருக்கும். இந்த பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து பிரச்சனைகள், சண்டைகள், உடம்பு சரியில்லை, சிக்காகிறோம், இல்லை தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருதுன்றது இயல்பான விஷயம். இதை நம்ம சரி செய்ய முடியும். ஆனால் சில நேரங்கள் மட்டும் இல்லாமல் எல்லா நேரங்களும் பல நேரங்களில் சண்டைகளே வருது, பிரச்சனைகளே வருது. நம்மளுக்கு வந்து ஒரு வேலை செய்கிறோன்னா அதில் ஒரு வெற்றி நம்மளால் பெறவே முடியல, எப்பவுமே வந்து நம்மளுக்கு ஒரு சக்ஸஸாகவே இல்லாமல் தோல்வி அடையிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஏதோ பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே நம்ம அடிக்கடி சிக்காகிறோம், இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் நம்மளை வந்து அதிகமாக வீட்டில் வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த நெகட்டிவான எனர்ஜியை நம்ம எப்படி வந்து பாசிட்டிவாக மாற்றுறது அப்படின்னா இந்த இரண்டு பொருட்களை வச்சு நம்ம மாற்றலாம் ஈஸியாக. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ராஜக்கனி, ராஜக்கனி அப்படின்னா லெமன். அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை புள்ளிகள் இல்லாத பார்த்து வாங்கி கட் பண்ணி ரெண்டுமே சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி இதில் மஞ்சள் ரெண்டு பக்கம் அப்ளை பண்ணி இதில் வந்து ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தையும் பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி நம்மளோட வாசப்படியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைப்பது ரொம்ப நல்லது. இது நெகட்டிவான எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்கும் பொழுது ஒரு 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 மாதிரி கெட்ட ஸ்மெல்லு வரும், இல்லைன்னா அதோட பழத்தோட தன்மை மாறி இருக்கும், கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்ட ஸ்மெல் வருது அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னா பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா அதை எடுத்து போட்டுட்டு திருப்பியும் வந்து எந்த உங்களுக்கு சுவாமி பிடிக்குதோ அந்த சுவாமியை மனசில் நினச்சி நீங்கள் வந்து வைங்க. இதை நம்ம வைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு வாரம் ஆனாலும் அந்த பழத்தோட தன்மை வந்து மாறாது. அது வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகும், சுருங்கும், அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அதுலேருந்து எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லோ எந்த ஒரு இதுவும் வராது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி வந்துருச்சு அப்படின்னாவே அதில் நம்ம வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இல்லை நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி வைக்க வைக்க அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு சரியாயிடும். அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதாச்சும் கண்ணாடி டம்ளராக இருக்கிறது ரொம்ப நல்லது. கண்ணாடி டம்ளர் இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து எடுத்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நம்ம வாசப்படியில் வந்து வைக்கலாம். பொழுது இந்த ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது, அதாச்சும் நெகட்டிவான எனர்ஜிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சரியாகும். இதை மட்டும் செஞ்சால் போதுமாங்க அப்படின்னா இதோட சேர்த்து இன்னொரு விஷயம், இது ஒரு 50% தான். இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தையும் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து மெடிடேஷன் செய்வது. நிறைய பேருக்கு வந்து சுவாமி நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்கள் எந்த தெய்வமாக வேணால் இருக்கலாங்க, அவங்களோட துதிகளை வந்து பாராயணம் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டில் என்ன பண்ணுங்கன்னா லேப்டாப்லேயோ இல்லை டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ எதெல்லாச்சும் ஒன்று அந்த சுவாமியோட துதியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு பாடல்களை வைத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாலையில் நீங்கள் கேட்பது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நானே நல்லா பாடுவேன், எனக்கே வந்து தெரியும் அப்படின்னா இன்னும் நல்லது. இன்னும் உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜி இன்னும் அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பண்ணும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு சுவாமி நம்பிக்கை இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா உங்களால் பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நம்மளோட தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளை எப்படி வந்து நம்ம பாசிட்டிவாக நம்ம வச்சுக்க முடியும், நம்மளை சுற்றி நம்ம ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இல்லைன்னா நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள் எப்படி பாசிட்டிவாக இருக்கும், நம்மளால் எப்படி வந்து நம்ம உடல்நிலை நல்லா இருந்தால் தான் நம்மளால் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளோட குடும்பத்தோட பிரச்சனைகள் தீரும். அதனால் நம்மளை ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக வச்சுக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம செய்யணும். இது ஒரு 50% அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 50% வந்து நம்மளோட கடவுளோட வழிபாடு முறைகள். நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படின்னு இருப்பாங்க. பிடிச்சவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளை யார் எப்படின்னு அவங்களுக்கு தெரியும். பிடிக்காதவங்களுக்கு நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்மளை தான் அவங்களுக்கு பிடிக்காதே. அதனால் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நம்மளோட வாழ்க்கையோட வளர்ச்சியையும் நம்மளோட எண்ணங்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான எண்ணங்களை நேர்மறையாக்கி நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு பாசிட்டிவான எனர்ஜி வரும். எப்பவுமே கடவுள் வழிபாட்டில் இருக்கும் அப்படின்னா அடிக்கடி நீங்கள் சொல்கிறீங்க கடவுள் வழிபாட்டில் இருந்தால் இந்த மாதிரி தாட்ஸ் வராதான்னு, இந்த தாட்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. மற்றவங்களை வந்து நம்ம கெடுக்கணும், மற்றவங்களோட பொருட்களை அபகரிக்கணும், மற்றவங்களோட சொத்துக்களை அபகரிக்கணும், சில நேரத்தில் வந்து மற்றவங்களுக்கு கிடைக்க போகிற வாய்ப்புகளை நம்ம வந்து பறிக்கணும், பொறாமைப்படுறது, சில நேரத்தில் வந்து அவங்க வளர்ச்சியை பார்த்து நம்ம வந்து அவங்களுக்கு தடுக்கிறது, இல்லை அவங்கள அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாரோட வாழ்க்கையில நடந்திருக்கும்.
எல்லாரோட வாழ்க்கையில் நடந்திருக்கும். இந்த ஒரு பொருள் இருக்குது, 4 பேருக்கு ஷேர்னா இது எனக்கு மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல எப்படி கடவுள் இருப்பார்? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம கடவுள் வழிபாட்டுக்குள்ளே போகும்பொழுது இது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. கடவுள் ஒருவரே தெரியும். எது வந்தாலும் அவரு என் கூட இருப்பார், அவரு எனக்கானதை செய்வார் அப்படின்ற தன்னம்பிக்கை நமக்குள்ளே வரும். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஷைன் பண்ணி உங்களை ஒரு பெரிய ஒரு இடத்துல கொண்டு போய் வைப்பார். அதனால் கண்டிப்பாக வந்து கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு உண்மையாக வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தான் நம்மளை தற்காத்து கொள்ளணும். ஆனால் நம்மளா மற்றவங்களுக்கு போயிட்டு வாண்டடாக பிரச்சனையை நம்ம எப்பவுமே கொடுக்க மாட்டோம். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்மளோட மனசு வந்து பக்குவப்படும். நம்ம மனசு பக்குவப்படுத்தி யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதை நம்மளுக்கு புரிய வைக்கும். அந்த மாதிரி நல்லவங்க கிட்ட நம்ம பேசுவோம், பழகுவோம். கெட்டவங்க கிட்ட ஒதுங்கி நிற்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புரிதலை வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் கொடுப்பாரு. அதனால எந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளை பாதிக்குதோ, எந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளை மனசை வந்து கஷ்டப்படுத்துதோ, எந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சால் நம்மளோட வளர்ச்சியை தடுக்குதோ, இதெல்லாமே நெகட்டிவ் தான், நெகட்டிவான ஒரு எனர்ஜி தான். இந்த எனர்ஜியை வந்து விட்டுட்டு வெளியே வாங்க. நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே கண்டிப்பாக நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து பொறுமையாக கடவுள்கிட்ட முறையிடுங்க. நம்மளோட சந்தோஷத்தை நம்ம யார்கிட்ட வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் நம்மளோட கஷ்டத்தை கேட்கறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. அதனால் கண்டிப்பாக கடவுளை தவிர யார் இருக்கா? அதனால நம்மளோட கஷ்டத்தை கடவுள்கிட்ட சொல்லுங்கள். நம்மளோட நேர்மறையான எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட உயர்ந்த ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு போகும். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை ஒரு உயர்ந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களோடும் என்னோடும் இருந்து ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம், பபாய்.